ஓம் சாந்தி. உள்முகம் என்ற ஒளி நிறைந்த குடிசை, இதுவே எனது மாளிகை. ஆத்மாவாகிய நான் இதில் ஒரு ராஜனாக வீற்றிருக்கின்றேன். உலக நன்மைக்காக, உலகின் இருளை நீக்குவதற்காக ஏற்றி வைக்கப்பட்ட ஒரு தீபமாக என்னை உணர்கின்றேன். இந்த தீபம் நிலையாக நின்று தொடர்ந்து பிரகாசிப்பதற்காக பரமதாமத்திலிருந்து சிவபாபாவும் சூட்ச்மவதனத்திலிருந்து பிரம்மா பாபாவும் அனைத்து சக்திகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தெய்வீக குடும்பம் எனது குடும்பம். திவ்ய வரதானங்களால் என் மனதிற்கினிய பாப்தாதா முழு தெய்வீக பரிவாரத்தையும் வளர்த்து கொண்டிருக்கின்றார். அந்த இனிய வரதானத்தை தந்தையிடமிருந்து பெறுவதற்காக பரிஸ்தாவாகிய நான் சூட்ச்ம வதனத்திற்கு பறந்து செல்கின்றேன். பாப்தாதாவின் கைகளில் ஒரு குழந்தையாய் தவழ்கின்றேன். தமது இனிமையான திருஷ்டியின் மூலம் எனக்குள்ளே ஆன்மீக மின்சாரத்தை பரவச் செய்து கொண்டிருக்கின்றார். எனக்குள் இருக்கும் தேவையற்ற அழுக்குகள் தூய்மையாக்கப்படுகின்றன. பாப்தாதா தமது வரதானத்தை வழங்குகின்றார். அகண்ட யோகத்தின் விதியின் மூலமாக அகண்ட, அதாவது இடைவிடாத பூஜைக்குரியவராக ஆகக்கூடிய உயர்வான மகான் ஆத்மா ஆகுக. இன்றைய நாட்களில் மகாத்மாக்கள் என்று தம்மை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் அவர்களுக்கு அகண்டானந்தா போன்ற பெயர்களை வைத்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அனைவரையும் விட அகண்ட சொரூபம் குழந்தைகளாகிய நீங்கள்தான். ஆனந்தத்திலும் இடைவிடாத ஆனந்தம், சுகத்திலும் இடைவிடாத சுகம்.
தீய தொடர்பில் மட்டும் வந்துவிடாமல் பிறருடைய அவகுணங்களை பார்த்து கொண்டிருந்தாலும் கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவற்றை don't care புறக்கணித்து விட்டீர்கள் என்றால் இந்த ஒரு விசேஷத்தன்மையின் மூலம் அகண்ட யோகியாக ஆகிவிடுவீர்கள். அகண்ட யோகியாய் இருப்பவர்கள்தான் அகண்ட, அதாவது இடைவிடாத பூஜைக்கு உரியவர்களாக ஆகின்றார்கள். ஆக அரைக்கல்ப காலம் சுயம் பூஜைக்குரிய சுரூபத்தில் இருக்கிறீர்கள். மேலும் அரைக்கல்ப காலம் உங்களுடைய ஜட சித்திரங்களுக்கு பூஜை நடக்கின்றது. அப்படிப்பட்ட மகான் ஆத்மாக்கள் குழந்தைகளாகிய நீங்கள் எனது முழு கல்பத்தின் தெய்வீக சித்திரத்தை என் முன்னால் காட்டிய என் அன்பான பாப் தாதாவுக்கு கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கின்றேன். நான் ஆத்மா இடைவிடாத யோகி, இடைவிடாத பூஜைக்குரிய மகான் ஆத்மா. இந்த ஒரு வரப்பிரசாதத்தை தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவரிடமிருந்து விடை பெற்று பரிஸ்தாவாகிய நான் எனது கூட்டுக்கு திரும்பி வருகின்றேன். அகண்ட யோகியாக இந்த உலகத்தை பிரகாசிக்கச் செய்வதற்காக எனது தந்தை தரும் உயர்ந்த பரிசை நினைத்து பெருமிதம் கொள்கின்றேன். நான் ஒரு அகண்ட யோகி, உலக நன்மையாளன், முழு உலகிற்கும் பிரகாசத்தை கொடுக்கும் வழிகாட்டும் கலங்கரை விளக்கம். ஓம் சாந்தி.